அங்க என்ன பயான், அங்க என்ன தஹஜ்ஜத், எப்படி இருக்கும் சகோதரர்களே? கொஞ்சம் சொர்க்கத்துக்கு போய் தான் வரணும். இப்ப இஷாத்தோட முந்தி சொர்க்கத்தை கற்பனையில் எடுத்து வாழும், கனவு காணணும் சொர்க்கத்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கினா சொர்க்கத்தை கண்டுருவா. ஒரு நாள் காலையில் எழும்பி சொல்றாங்க, உமர் ராவ் சொர்க்கம் போயிருந்தேன் உமர், உங்களோட சொர்க்கத்துல கண்டேன் உமர். உங்களோட சொர்க்கம்னு சொல்லப்பட்டது உங்களோட மாளிகைக்கு பக்கத்து ஒரு பெண் வுது எடுத்துட்டு இருக்கிறாள், உமர் ரலியல்லாஹு மனைவி. சொன்னாங்க, உமருடைய வெக்கம் ரோஷத்தை பார்த்து நான் சொர்க்கத்துல காலை வைக்காம வந்துட்டேன். உமர் ரலியல்லாஹு அழுதாங்க. அலைக்க ஒகாரு யா ரசூலல்லாஹ், இதுக்கா ரோஷப்படம் போய் பார்த்துட்டு வரதுச்சு. இப்போ நாம கொழும்புல ஊட்டிருக்குது போயிட்டு வாங்கன்னு சொல்ற மாதிரி உமர் சொல்றார். பார்த்துட்டு வரச்சு உமர் ரலியல்லாஹு சொல்றார். சகோதரர்களே, சொர்க்கம் என்பது அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அதை நசீபாக்கும். கஷ்டப்படணும், தியாகம் செய்யும். அல்லாஹ் சொல்றார், وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ. உங்களை அப்படியே சுத்தி கொண்டிருப்பாங்க அந்த பிள்ளைகள். இதா ரஅய்தஹும் ஹஸிப்தஹும் லுஅ்லுஅம் மன்சூரா. அவர்களை நீ பார்த்தா, அவங்களோட வேலைக்காரனை பார்த்தா பரத்தப்பட்ட முத்தை போல் இருப்பாங்க. யாரு? உங்களோட வேலைக்காரன் லுஅ்லுஅன் மன்சூராவாக இருந்தா நீங்க எப்படி இருப்பீங்க? உங்களோட மனைவி எவ்வாறு இருப்பாள்? இதுதான் சுபோல ஓதுறார். நாங்க தூங்கி தூங்கி அசரத்துல சொல்ற அரவாசி ஓதுங்க அசரத் பெரிய சூரா, கருத்து விளங்கின என்ன சொல்லுவோம்? அசரத் ஃபுல்லா ஓதும், கருத்து தெரியாது. அதானே நாங்க செஞ்ச மடத்தனம். எங்க சின்ன சூறா ஓதுறோம் அங்க தொலை பைத்துறோம் நாங்க. இது வெள்ளிக்கிழமை சுபகுல ரெண்டாவது ரக்காத்துல ஓதுறது இமாம். உங்களோட வேலைக்காராக்கள் லுஅ்லுஅம் மன்சூரா இதா ரஅய்தஹும் ஹஸிப்தஹும் லுஅ்லுஅம் மன்சூரா வஇதா ரஅய்த, அல்லாஹ் சொல்றார், சம்ம ரஅய்த, அங்க வந்து பாரு, மத்தது நீ வந்து பார்த்தா நஈமன் வ முல்கன் கபீரா, நயீம் இன்பத்தையும் பெரும் ஆட்சியையும் பார்ப்பாய். சகோதரர்களே, இந்த நயீமன் வ முல்கன் கபீராண்டா என்ன? சொர்க்கத்துடைய ஒரு பங்களா, ஒரு மாளிகை 60 மைல். எத்தனை மைல்? அட்டாளச்சிலிருந்து பொத்தியில் வரைக்குமா? இல்லை, பொத்தியிலுக்கு வங்காளம் இஞ்சால பாருங்களேன். அப்போ ஏன்னா அவங்களுக்கு அந்த ஊரை தாண்ட கூட ஞாபகம் வரும் சொர்க்கத்துடைய மாளிகை. அட்டாளச்சேரியிலேருந்து எது வரைக்கும்? பெட்டிக்கிலோ கிட்டத்தட்ட பெட்டிக்லோ வரைக்கும் உங்களோட பங்களா, உங்களோட மாளிகை. சகோதரர்களே, ஃபிரௌனுக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு மனைவி கிடைச்ச ஆசியா பின்த் மசாஹிம். ஃபிரௌண்ட மனைவி என்றா ஃபிரௌனுக்கு விளங்கிட்டு இவள் இஸ்லாத்தை தழுவிட்டால் என்ன செஞ்சான் ஃபிரௌன்? ஆசியாவை நிர்வாணமாக ஆக்கி ஆசியாவுடைய 4 கம்பை நாட்டி 2 கையை 2 கம்புலையும் மற்ற 2 காலை 2 கம்புலையும் கட்டி வெயில்ல வச்சார். நீ தாகத்திலே மௌத்தாகும். ஆசியாவை கடைசியா ஃபிரௌன் முடிவுக்கு வந்தான், இவளை கொல்லும், எந்த கையால் இவளை கொல்லும் அப்படின்னு ஒரு கல் எடுத்துட்டு வந்தான் தலையில போடுறதுக்கு. இப்ப ஆசியா ஒரு துவா கேட்டா அந்த துவா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். அதான் விசேடம். என்ன துவா கேட்டா? ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah வனஜ்ஜினி மின் ஃபிரௌன வஅமலி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். அவ கேட்ட துவா, ரப்பி பினிலி, யா அல்லாஹ் எனக்கு ஒரு மாளிகையை கட்டு. எங்க? இந்த உனக்கு பக்கத்துல கட்டு. நான் தியாகம் செய்யறேன், உயிரை கொடுக்கிறேன் நான், ஆனா எனக்கு ஒரு மாளிகையை கட்டியா அல்லாஹ். அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? உடனே மாளிகையை கட்டினான் சொர்க்கத்தில். ஆசியாக்கு அல்லாஹ் காட்டினான், இவன் கல்ல போடுறதுக்கு முந்தி அல்லாஹ் மாளிகையை காட்டி உயிர் எடுத்துட்டான். அல்லாஹ் எவ்வளவு நன்றி உள்ளவன். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா முழு பணத்தையும் ரசூலுல்லாஹ்க்கு செலவழித்தவங்க. ஒரு நாள் இருக்கிறாங்க சஃபா மலை அடிவாரத்தில், 4 பிள்ளைகளை வச்சுட்டு, ஒன்றும் இல்லையா ரசூலுல்லாஹ், எல்லாமே முடிஞ்சு. அல்லாஹ் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பினான். சொல்லுங்க, நன்மாராயம் சுவர்க்கத்தில் ஒரு முத்தால், கசப் என்ற ஒரு முத்தால் மாளிகை கட்டப்பட்டிருப்பதாக நன்மாராயம் சொல்லும். அப்ப மாளிகையுடைய தூரம் எத்தனை மைல்? 60 மைல். என்னத்துக்கு இவ்வளோ? உங்களை கௌரவப்படுத்த, எங்களை கௌரவப்படுத்த அல்லாஹ். சித்தூன மீலா, இங்கிருந்து பெட்டிக்கிலோ வரைக்கும் சகோதரர்களே மாளிகைன்னு மாளிகையிலும் போடல நாங்க. அல்லாஹ் சொல்ற வந்து பார். சரி, மாளிகை 60 மைல்லண்டா கார்டன் சூரா ரஹ்மான் குர்ஆன் இருக்குதானே, வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். அல்லாஹ் சொல்ற 2 சொர்க்கம் தருவோம் உனக்கு.
எனக்கு ரெண்டு சொர்க்கம். அட்டாளச்சேனர் வீடு, கொழும்புலேயும் ஒரு வீடு இருக்கு. எனக்கு கொழும்புல வீடு இருக்குன்னு கேட்கிறதா? மூணாவது வீடு இருக்கு துபாயில், நாலாவது வீடு லண்டன்ல இருக்குது. இதுதான் ரெண்டு சொர்க்கம். ஜன்னதான், ரெண்டு சொர்க்கமும் தங்கம். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். சகோதரர்களே, இவ்வளோ இன்பம் இருக்கு. கார்டன் வேற, லவாதா அஃப்னான். அப்படியே சொர்க்கத்துக்கு போறதுக்கு இடையில ரெண்டு மரங்குகளையும் கிளைகள் நிறந்த மரம். என்ன கலர்? முதுஹாம்மதான், கடும் பச்சை. கடும் பச்சை தான் சொர்க்கம். கடும் பச்சை. அல்லாஹ் சொல்ற, வந்து பாரு நீ. நஈமன் வ முல்கன் கபீரா. சரி, சொர்க்கத்துக்கு எப்படி போறது? பெனின் உடுத்தா போறது, சார் உடுத்தா போறது? சார் ஒன்றும் இல்லையே, வைக்கலையே கபூர்ல. ஒன்றும் தேவையில்லை, அமல் மட்டும் போதும். ஒன்றும் தேவையில்லை, சப்போர்ட்டும் தேவையில்லை, ஷூட்டும் தேவையில்லை. அமல் மட்டும் போதும் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் போதும், திக்ர் போதும். அல்லாஹ் சொல்றான், எப்படி உங்களை உடுப்பாட்டுவேன் தெரியுமா சொர்க்கத்துக்கு போறதுக்கு? وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا عَالِيَهُمْ ثِيَابُ سُنْدُسٍ. மேலான கோட் சுந்துஸ் என்ற பச்சை பட்டாடை. பார்லிமெண்ட்டுக்கு மட்டுமா கோட் கொடுத்துட்டு போறது? கல்யாணம் பண்ணு மட்டுமா கோட்? சொர்க்கத்து போகல பெரிய கோட். சுந்துஸ் பட்டு, தனிப்பட்டால். ஆலியஹும் சியாபு சுந்துசின் வ இஸ்தபரக். உள்ளுக்கு எல்லாமே இஸ்தபரக். இஸ்தபரக் என்றால் பட்டில் கொஞ்சம் கடினமானது, சுந்துஸ் என்றால் மிருதுவானது, ஹுதுர் பச்சை கலர். எல்லாம் உடுத்து வஹுல்லூ அசாவிர மின் ஃபித்தா. கையில வெள்ளி காப்பு. உலகத்துல வெள்ளி உடுக்கையில மோதிரம் மட்டும்தான் ஏழு. வெள்ளி காப்பு அணிந்ததற்கு பிறகு வஸகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா. அல்லாஹ் ஒரு பானம் ஒன்று புகட்டுவான், குடி. நன்றி உள்ள வந்தார். அல்லாஹ் புகட்டக்கூடிய பானம் சொன்னாங்க. அந்த பானத்தை குடித்ததோட சகோதரர்களே, எங்கட வேர்வையெல்லாம் கஸ்தூரியாக மணக்கத் தொடங்கும். அதுக்கு பிறகுதான் சொர்க்கத்திலும் கால் வைக்கிறது போய். அல்லாஹ் சொல்றார், இன்னஹாதா கான லக்கும் ஜஸாஆ. நாங்க இவ்வாறு தான் கூலி தருவோம். வகான சஅயுக்கும் மஷ்கூரா. உங்களுடைய முயற்சி நன்றிக்குரிய முயற்சியாக மாறிவிட்டது. உலகத்தை கஷ்டப்பட நன்றி ஆயிட்டா இல்லையா? பிள்ளை எனக்கு ஆபீஸ் ஆக்கினீங்க, எனக்கு ஆலிமாக்கினீங்க, எனக்கு தஹஜ்ஜத் தொழுதீங்க, எனக்கு இபாதத் செஞ்சீங்க. அல்லாஹ் சொல்றா, நன்றியா நடப்பேன் உங்களுக்கு. முயற்சி செய்யுமா சகோதரர்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வாழ்ற காலத்துல சஹாபாக்களுடைய அமல அஹ்லாக்க பார்த்து சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சர்டிபிகேட், நீங்க சொர்க்கவாதி அபூபக்கர். உமர் ரலியல்லாஹுக்கு சர்டிபிகேட், உமர் நீங்க சொர்க்கவாதி. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் நீங்க சொர்க்கவாதி உஸ்மான். எப்படி? அலி ரலியல்லாஹு அலி நீங்க சொர்க்கவாதி அலி. சொன்னாங்க ஃபாத்திமா அழுதுட்டு கடைசியில, ஃபாத்திமா சொர்க்க பெண்களுக்கு தலைவி நீங்க தான் ஃபாத்திமா. ஹசன் ஹுசைனை பார்த்து, ஹசன் ஹுசைன் சையீதா ஷபாபி அஹ்லில் ஜன்னah, சொர்க்க வாலிபர்களுக்கு தலைவர்கள் நீங்க தான் ஹசன் ஹுசைன். தல்ஹா ஜுபைர் ரெண்டு பேரையும் தல்ஹா நீங்க சொர்க்கவாதி தல்ஹா, ஜுபைர் நீங்க சொர்க்கவாதி ஜுபைர். அடுத்தது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் செலவழிச்சாங்க செலவழிச்சாங்க. நபி அவங்க அப்துர் ரஹ்மான் சொர்க்கவாதி. சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு அபி வக்காஸ் சொன்னாங்க, சஅத் இப்னு அபி வக்காஸ் நீங்க சொர்க்கவாதி சஅத். அபு உபைதா பின் ஜர்ராஹ் சொர்க்கவாதி. சயீத் பின் ஸைத் உமர் ரலியல்லாஹு மச்சான் சொர்க்கவாதி. இந்த 10 பேரையும் ஒரே சபையில அபூபக்கர் சொர்க்கவாதி, உமர் சொர்க்கவாதி, உஸ்மான் சொர்க்கவாதி, அலி சொர்க்கவாதி, தல்ஹா சொர்க்கவாதி, ஜுபைர் சொர்க்கவாதி, அப்துர் ரஹ்மான் அவுஃப் சொர்க்கவாதி, அபு உபைதா பின் ஜர்ரா சொர்க்கவாதி, சாத் நபி வக்காஸ் சொர்க்கவாதி, சயீத் பின் ஸைத் சொர்க்கவாதி. 10 பேருக்கு சர்டிபிகேட் கொடுத்தாங்க சொர்க்கவாதி. பத்ர்ல கலந்து கொண்ட 313 பேரும் சொர்க்கவாதிகள் அடைஞ்சிட்டாங்க. ஹுதைபியாவில் கலந்து கொண்ட 1400 பேரில் ஒரே ஒருவனை தவிர 1399 பேர் சொர்க்கவாதிகள். சர்டிபிகேட் எடுத்துட்டாங்க சகோதரர்களே. நாங்கள் உலகத்தில் வாழ்கிறோம் கண்ணியமிக்க சகோதரர்களே, எதை அடைந்தோ அடையலையோ அல்லாஹுடைய பொருத்தத்தையும் சொர்க்கத்தையும் அடைஞ்சிட்டு நாங்கள் கண்ணை பொத்தோம். அதுதான் எங்களுடைய நோக்கம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிகழ்ச்சிகளுடைய பரக்கத்தால் உயர்ந்த சொர்க்கவாதிகள் கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களை சேர்த்தருள்வாயாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா.
واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. اللهم أجرنا من النار، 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 وأدخلنا الجنة يا رب العالمين. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا خير الراحمين، يا خير الراحمين، يا خير الرازقين، يا خير الرازقين، يا قوي يا عزيز، يا قوي يا عزيز، يا قوي يا عزيز، يا عزيز يا رحيم، يا عزيز يا رحيم، يا عزيز يا غفار، يا عزيز يا غفور، يا عزيز يا وهاب، يا عزيز يا وهاب، يا وزيز يا وهاب، يا أرحم الراحمين. اللهم يا أول يا آخر يا ظاهر يا باطن، اللهم يا أول يا آخر يا ظاهر يا باطن، اللهم يا أول يا آخر يا ظاهر يا باطن، يا علي يا عظيم، يا علي يا عظيم، يا علي يا عظيم، يا ودود يا ذا العرش المجيد، يا فعالا لما يريد. نسألك بعزتك التي لا ترام، وبملكك الذي لا يضام، وبنور وجهك الذي ملأ أركان عرشك. يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا. اللهم صل على محمد وبارك على محمد. கிருபை ரஹ்மான், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய தாய்ந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நீ இறக்கிய குர்ஆனை கலாமை பூர்த்தியாக வழங்கி அமல் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. உனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல் செயல்களாக அங்கீகாரம் தன்மைகளாக எழுதப்பட்ட இந்த கிதாபுகளை புகாரியை சகோதரர்களே யா அல்லாஹ் ஒவ்வொன்றையும் கியாமத் வரைக்கும் வாசித்து படித்து அமல் செய்ய தௌஃபீக் செய்வாயாக.
எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சுன்னத்தையும் ஹயாத்தாக்க தௌஃபீக் செய்வாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து 1400 ஆண்டுகள் சென்று விட்டது யா அல்லாஹ். ஒரு தலைமத்துவம் இல்லாமல் இந்த சமூகம் தடமாறி கொண்டிருக்கிறது ரஹ்மானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகளை இந்த காலத்திலே ஹயாத்தாக்க தௌஃபீக் செய்வாயாக. குழப்பவாதிகள், பொறாமைக்காரர்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. இந்த உம்மத்துக்குள் இருக்கும் முனாஃபிக்குகளை விட்டும் இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லீம் என்ற வடிவத்தில் வாழ்ந்து கொண்டு முஸ்லீம் சமூகத்துக்கு துரோகம் செய்யும் இந்த முனாஃபிக்குகளை ஹிதாயத்தை நசீபாக்குவாயாக. ஹிதாயத் இல்லை என்றால் அழித்து விடுவாயாக. கண்ணுக்கு முன்னால் அவர்களை கேவலப்படுத்தி காட்டுவாயாக. யா அல்லாஹ், முனாஃபிக்குகளை விட்டும் இந்த சமூகத்தை பாதுகாப்பாயாக. பணத்துக்காகவும் பதவிக்காகவும் இந்த சமூகத்தை காட்டி கொடுத்த ஒவ்வொருவர்களையும் யா அல்லாஹ் நீ உனது பிடியாக பிடிப்பாயாக. இந்த சமூகத்துக்கு துரோகம் செய்த யாரையும் விட்டு விடாதே ரஹ்மானே. இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் யாரெல்லாம் துரோகம் செய்தார்களோ யா அல்லாஹ் அவர்களை நீ பிடிப்பாயாக. உனது பிடி கடினமானது ரஹ்மானே. உனது குர்ஆனையும் ஹதீஸையும் வாழ்க்கையில் எடுத்து நடக்க தௌஃபீக் செய்வாயாக. உனது கலாமை ஓதக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. ஷாபானுடைய மாதம் பிறந்திருக்கிறது யா அல்லாஹ், அமல்கள் உயர்த்தப்படும் மாதம் ரஹ்மானே. நோன்பு பிடிக்க தௌஃபீக் செய்வாயாக. ஷாபானை நோன்பின் மூலமாக ஹயாத்தாக்க தௌஃபீக் செய்வாயாக. மக்கள் மறந்திருக்கும் மாதம் யா அல்லாஹ். இதை அடுத்து ரமதான் வர இருக்கிறது யா அல்லாஹ். சென்ற ஆண்டை போல் அல்லாமல் யா அல்லாஹ் பூர்த்தியான முறையில் தொழுகைகள், நோன்பு, குர்ஆனுடைய திலாவத், நல்ல விடயங்களுக்கு செலவழிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்குவாயாக. நல்ல சூழலை உருவாக்கி தருவாயாக. இபாதத்துடைய சூழலை உருவாக்கி தருவாயாக. ஈமானை நசீபாக்குவாயாக. தொழுகையில் உள்ளட்சத்தை தருவாயாக. தொழுகையை கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இல்முடையவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், திக்ருடையவர்களாக ஆக்குவாயாக. நல்ல குணங்களை நசீபாக்குவாயாக. நல்ல அஹ்லாக்கை நசீபாக்குவாயாக. இஹ்லாஸை தருவாயாக. உலகமெல்லாம் சென்று குர்ஆனையும் ஹதீஸையும் இந்த தீனையும் பேசி வாழ்க்கையில் எடுத்து நடக்க தௌஃபீக் செய்வாயாக. சொர்க்கவாதிகளாக ஆக்குவாயாக. சொர்க்கவாதிகளுக்கு சக்கராத்திலே எவ்வாறு நடந்து கொள்ளுவாயோ அது போன்று எங்களோடு நடந்து கொள்ளுவாயாக. பூமியில் நடக்கக்கூடிய சொர்க்கவாதிகள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், சக்கராத்திலே சொர்க்கத்தின் வாடை அனுபவிக்க வேண்டும் யா அல்லாஹ். ரூஹுகள் யா அல்லாஹ் நல்லடியார்களுடைய ரூஹுகளோடு எங்களுடைய ரூஹுகள் போய் சேர வேண்டும் ரஹ்மானே. கபறுகளில் சொர்க்கவாதிகளுக்கு என்ன கண்ணியங்கள், 6 வகையான கண்ணியங்களை கொடுப்பாய், அந்த கண்ணியங்களை தருவாயாக. மஹ்ஷருடைய மைதானத்திலே கபூலிருந்து எழும்பும் பொழுது சொர்க்கவாதிகளோடு எங்களை எழுப்பாட்டுவாயாக.
நரகவாதிகள் எழுப்பாட்டி விடாதே ரஹ்மானே. சொர்க்கவாதிகள் அர்ஷுடைய நிழலுக்கு கீழ் இருப்பார்கள் யா அல்லாஹ், அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. சொர்க்கவாதிகள் ஹவுதுல் கௌசரில் தண்ணீர் குடிப்பார்கள் ரஹ்மானே, எங்களுக்கும் தண்ணீர் குடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. சொர்க்கவாதிகளின் மீசான் அமலால் அஹ்லாக்கால் நிறைந்து விடும் ரஹ்மானே, அந்த பாக்கியத்தை எங்களுக்கும் தருவாயாக. சொர்க்கவாதிகள் சிராத்தை மின்னல் வேகத்தில் கடப்பார்கள் யா அல்லாஹ், அந்த கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. 70,000 பேரை கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்துக்குள் நுழைவிப்பாய் ரஹ்மானே, அந்த கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. சொர்க்கத்துக்கு நுழையும் முதல் சஃபில் எங்களை சேர்த்தருள்வாயாக. நபிமார்கள், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சித்தீக்குகள், சாலிஹீன்கள், உலமாக்கள், ஹாஃபிதுகள் முதல் சஃபிலே சென்று விடுவார்கள் யா அல்லாஹ், அந்த கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்க தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா நபியில் உம்மி وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.